இதையும் இதோட சேர்த்துக்கொள்ளும். சின்ன காஜு பேரிச்சம்பழ கேக்கு ரெடி.
பேரிச்சம்பழ கேக்.
அளவளவாக போட்டு கட்டிப்படாமல் நாங்கள் கிண்டி எடுப்போம். என்ன சொல்லுங்க, அந்த மாஜருங்கெல்லாம் இந்த பேரிச்சம்பழத்தோட ஃபுல்லாக சேரணும். கூடுதலாக நாங்கள் கேக் அடிக்கிறது மாஜருங்க. மாஜருங்க ஹீட் பண்ணி நான் தண்ணி ஆக்கி போட்டு இதுக்குள்ளே என்ன சேர்க்க போகிறோன்னு சொல்லி சொல்லி சொன்னால்,
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா. என்ன இவ்வளோ நேரம் பார்க்க காணாம இருந்திருப்பீங்க. நான் ஸ்கூல் அண்டடிய ஸ்கூல் முடிய போ திங்களாக முடிஞ்சது. நான் அடுத்த வர வீடியோவுக்கு வருவேன். கிறிஸ்மஸுக்கு அங்காலையெல்லாம் வீடியோக்கு நான் வருவேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? சும்மா சுகமாக இருக்கிறீங்களா? இன்னைக்கு சனிக்கிழமையுடைய இன்னைக்கு வீடியோவில் ஒரு வித்தியாசமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது வந்து நீங்களும் பார்த்து சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி எங்களை சேனலுக்கு வராக்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் எங்களுக்கு ஆதரவாக இருக்கும். இப்போ நாங்கள் என்னென்னா அந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
சரி, இப்போ நான் இதில் மாஜருங்க ஹீட் பண்ணினா ஏண்டா உருவ வைக்கிறதுக்காக இப்போ இதை வெளியில் எடுக்க போகிறோம். உருகிட்டுது, வெளியில் எடுக்க போகிறோம். ஆமாம், சரியான சூடாக இருக்கு. மாஜரிங்க பாருங்க, நல்லா கரைஞ்சி கொண்டு வந்துட்டுது. இப்போ நான் என்ன சொன்னேன்னா, இதை நான் இந்த மிஷினில் கேக் அடிக்கிற மிஷினில் போட்டு அடிக்க போகிறது இல்லை. இப்படியே நான் இந்த சட்டியில் கரண்டியாலேயே குழைச்சி எல்லாத்தையும் கேக் எடுக்க போகிறேன். இது பேரிச்சம்பழம் கேக். இது ஒரு வித்தியாசமாக செய்ய போகிறேன். இது என்ன இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த கேக் அடிக்கிற மிஷின் இல்லாமல் அந்த இது இல்லாமல் நாங்கள் கையாலேயும் அடிக்க தேவையில்லை, கரண்டியாலேயே இப்படி ஒரு முறையும் ஒன்று இருக்குது. இப்படியும் நான் வித்தியாசமாக செய்கிறேன். இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு தான் நான் இனிமேல் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இந்த சீனி பேரிச்சம்பழம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு தான் மற்றதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டுங்க. இப்போ ஹீட்டாக இருக்குது, கொஞ்சம் ஆறினா பிறகு நாங்கள் செய்முறையை காட்டுறேன்னா, நான் கஜுவை சின்ன சின்ன வெட்டுறேன், ஒரு மூண்டா வெட்டுறேன் இந்த பேரிச்சம்பழம் கேக்குக்கு சேர்க்கறதுக்காக. நான் இப்போ கால் கிலோ ரே தட்டில் தான் கால் கிலோ கால் கிலோ சாமான் போட்டு எல்லாமே செய்ய போகிறேன். ஒரு கிலோ கேக் வரும். இப்போ அவனையும் ஹீட் பண்ணிட்டேன். என்னென்னு சொன்னால் இது மினக்கெடுத்தவில்லை, எல்லாம் குயிக்காக. இப்போ மாஜரிங்க ஆற நான் ஹீட் பண்ண மாஜரிங்க ஆற எல்லாத்தையும் கடை செய்ய போகிறேன். இது என்ன மாதிரி ஈஸியாக செய்கிறேன் வேறுங்கோ, ஒன்றுமே தேவையில்லை. ஒரு இது அதுக்காக அவனில் தான் கேக்கு செய்யணும் இல்லை, அடுப்புலையும் வச்சு நாங்கள் செய்து கொள்ளலாம். ரைஸ் குக்கரில் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அடுப்பில் கீழே தண்ணியை வச்சுட்டு மேலே கேக் தட்டை வச்சு போட்டு அப்படியே கேக்கை நாங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ என்னோட அவன் இருக்கிறபடியே நான் அவனில் வச்சு உங்களுக்கு செய்து காட்டுறேன். சரி, இப்போ மாஜரிங்க ஆறிட்டுது. இதை நான் இப்போ மாஜரிங்க என்ன செய்தேன்னா தண்ணி ஆக்கினேன். இதை நாங்கள் கிரைண்டரில் போட்டு அடிச்செடுக்கிறத விட இப்படியும் கூடுதலாக சில பேர் மாஜரிங்க தண்ணி ஆக்குறத விட அந்த வாசம் இல்லாத என்ன சொல்கிற எண்ணெய், தேங்காய் எண்ணெய் செய்யணும், சன்ஃப்ளவர் எண்ணெய் அதுகள் சேர்க்கிறது. நான் இப்போ மாஜரிங்கில் செய்கிறேன். இது கொடுத்தா நாங்கள் கேக் அடிக்கிறது மாஜரிங். மாஜரிங்கை கே ஹீட் பண்ணி நான் தண்ணி ஆக்கி போட்டு இதுக்குள்ளே என்ன சேர்க்க போகிறேன்னு சொல்லி சொல்லி சொன்னால் இதுக்குள்ளே நான் சீனி சேர்க்க போகிறேன். மிக்சியில் அடித்து வச்சுக்கிறேன் பாருங்கள், பவுடர் ஆக்கி வச்சுக்கிறேன். இது கால் கிலோ சீனி, கால் கிலோ மாஜரிங். அளவு சொல்லியில் நான் இப்போ உங்களை சொல்லிக்கொள்கிறேன். இதுலேயே கால் கிலோ மாஜரிங்கு, கால் கிலோ சீனி, இருநூற்றம்பது கிராம் ரவை, இருநூற்றம்பது கிராம் மா. ஓகே, இது இதாண்டி நான் தானே சீனி மிக்சியில் அடித்தபடியாக இது அப்படி அடிக்க தேவையில்லை, சும்மா இருக்கா கிளறி விட்டால் ஓகே. இப்போ நான் இது கேக் அடிப்போம் வரைக்கும் மாவை மறந்துட்டு வந்தேன். ரவை எடுத்துக்கொண்டு வந்துட்டு மாவை மறந்துட்டேன். நூற்றி இருபத்தஞ்சு கிராம் மா, நூற்றி இருபத்தஞ்சு கிராம் ரவை, அறுக்காத ரவை, பச்சை ரவை. ஓகே, இனி மாங்கால செய்முறையை பார்ப்போம். சரி, இப்போ மாவை நான் அளந்து எடுத்துட்டேன். இப்போ என்ன சொல்ல சொன்னேன்னா இதுக்குள்ள நான் தேயிலை சாயத்துக்குள்ள கால் கிலோ பேரிச்சம்பழம் ஊற விட்டேன். அதோட ஒரு நூறு கிராம் ப்ளம்ஸும் சேர்த்து ஊற விட்டேன். நல்ல ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும், வித்தியாசமான டேஸ்ட்டாக. அப்போ ப்ளம்ஸ் நூறு கிராம், கால் கிலோ பேரிச்சம்பழம். இதையும் தேயிலை சாயத்தெல்லாம் ஊற விடணும். நான் விடிய ஊற விட்டேன் ஒன்பது மணிக்கு. இப்போ செய்கிற நாலு மணி டைம், ஒரு அஞ்சு மணி நேரம் வேணாலும் ஊற விடுங்கோ. இதையும் இதோட சேர்த்துக்கொள்வோம். இது என்ன செய்தான், பேரிச்சம்பழம் தான் அந்த கையால் அடிக்கிற கிரைண்டரால் அடிச்செடுத்தேன் நான். அந்த கையால் அடித்து ஒரு கொஞ்சம் மசிச்சா இல்லை உங்களுக்கு வாயில் கடி போடணும் பேரிச்சம்பழம்னு சொல்லி சொன்னால் கரண்டியால் கொஞ்சம் மசிச்சு போட்டு விடுங்க. நான் அந்த கிரைண்டரால் லைட்டாக மசிச்சு எடுத்தேன் நான். இது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும். இந்த என்ன சொல்லுங்க, அந்த மாஜருங்கெல்லாம் இந்த பேரிச்சம்பழத்தோட ஃபுல்லாக சீரணும். இதை வடிவாக இந்த வடிவாக மாஜருங்கோட சேர மட்டும் வடிவாக கலக்கணும். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எண்ணெயாக கிடக்கு சைட்டாக பாருங்க மாஜருங்க. இதை வடிவாக இந்த இதோட செய்யணும். நல்லா ஃபுல்லாக நாங்கள் போட்ட சீனி பேரிச்சம்பழங்களோட நல்ல வடிவாக செய்கிறோம். ஓகே, இனிமேல் என்ன செய்ய போகிறோம்டா டின் பால் விட போகிறோம். அது அளவாக உங்களுக்கு தேவைக்கு அளவான டின் பால் விடுங்க. கணக்கவும் விட்டுறாதுங்க, கேக்கு பிறகு களி ஆகிரும். நான் ஒரு இந்த கரண்டியால் ஒரு கரண்டி எடுத்து ஓகே, இனிமேல் இந்த மாவையும் ரவையும் உண்டாக்கி போட்டு இப்போ என்னென்னு சொன்னால் மாவும் ரவையும் திரும்ப திரும்ப வச்சுன்னா நான் உண்டாக்கி சேர்த்துட்டேன். இதை நான் இதோட சேர்த்து கொள்ள போகிறேன். அளவளவாக போட்டு கட்டி படாமல் நாங்கள் கிண்டி எடுக்கணும். வடிவாக நாங்கள் கிண்டி எடுப்போம். நீங்கள் இதே சன்ஃப்ளவர் எண்ணெய் சேர்க்குறீங்கன்னா கொஞ்சம் ஒரு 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 சொடு உப்பு சேருங்க. இது நாங்கள் பே இது மாஜரிங்கில் கொஞ்சம் உப்பு தன்மை இருக்கும், அதால் உப்பு தேவையில்லை. அந்த இனிப்பு எடுத்து காட்டுறதுக்காக சொட்டு உப்பு சேர்க்கிறது. இது மாஜரிங் சேர்த்தபடியாக உப்பு தேவையில்லை. இனிமேல் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால் பேக்கிங் பவுடர் ஒரு தேக்கரண்டி எடுக்க போகிறேன். சரிங்களா? இப்போ ஒரு மேசக்கரண்டி வெனிலா விட போகிறேன். ஒரு மேசக்கரண்டி வெனிலா. இனிமேல் இதோட இதை மிக்ஸ் பண்ணி போட்டு வடிவாக சேரணும். பேக்கிங் பவுடர் எல்லாமே வடிவாக சேர்த்து தாண்டி அந்த எல்லாரோட மிஸ் ஆகணும். அப்போ தான் ரெடி. ஒரு பக்கம் வேகி ஒரு பக்கம் வேகாமல் இருக்குது. நான் மாவோட சேர்த்து அரிச்சிருக்கணும், நான் மறந்து போயிட்டேன். ஓகே, இனிமேல் என்ன செய்ய போகிறேன்னா அந்த காஜு வச்சுக்கலாம். அப்படின்னா காஜு. ஓகே, பேரிச்சம்பழ கேக்கு ரெடி. இனிமேல் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அந்த ரேயில ஊற்ற போகிறோம். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் தேவையில்லைண்ணா, குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இந்த கேக் ரேயில ஊற்றி போட்டு நான் வடிவா எல்லாம் அழுத்தின அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ நான் ஃபுல்லாக ரேயில விட்டுட்டேன். இதை மூணு தரம் தட்டி விட போகிறேன். இந்த பபுள்ஸ் வராமல் தட்டி நாங்கள் இந்த கேக் ரேய்க்கு நாங்கள் சேவ் பண்ணி விடணும்.
ஓகே, இப்போ நான் என்ன சொன்னால் அவனை நூற்றி எழுபது பாசியில் விட்டு அதே மாதிரி முக்கால் மணித்தியாலம் விட போகிறேன். ஏன்னாடா பேரிச்சம்பழம் கேக்கு கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். முக்கால் மணித்தியாலம் விட போகிறேன், நாற்பத்தஞ்சு நிமிஷம் விட போகிறேன். இப்போ அவன் இப்போ அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டுனா ஹீட் ஆகிட்டுது. இனிமே தூக்கி அவனில் வைக்க போகிறேன் கேக்கை. ஓகே, அவனுக்கு வச்சுட்டோம். இனிமேல் முக்கால் மணி நேரத்துக்கு பிறகு எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். மிஷின் இல்லாமல் அடித்த கேக்கு, கையாலையும் அடிக்கல கரண்டியால் குழைச்செடுத்த கேக்கு, பேரிச்சம்பழ கேக்கு எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஓகே இப்போ வச்சு ஒரு அரை மணி நேரமாச்சு. நான் குச்சியால் குத்தி பார்க்க அரை மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகிட்டு குத்தி பார்க்க அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் ஒட்டுற தன்மை இருக்குது, கொஞ்சம் ஒட்டுற தன்மை இருக்குது. அந்த பத்து நிமிஷம் இருக்குத்தானே, நான் அப்புறம் ஃபுல்லாக பார்ப்போம்.
சரி, இன்னைக்கு வந்து நான் இப்போ தான் டியூஷன் விட்டு வந்தேன்னா அம்மா பேரிச்சம்பழ கேக் செஞ்சு வச்சுருக்கா. அதை தான் நான் இன்னைக்கு சாப்பிட்டு காட்ட போகிறேன். அதுவும் உங்களுக்கு நீங்களும் செஞ்சு லைக் பண்ணி பாருங்க. இதான் செஞ்ச பேரிச்சம்பழ கேக் வைக்கலாம் மாதிரி இன்னைக்கு பண்ணி வச்சுருக்கோம்.
சாப்பிடுங்க கேக்கு.
இப்போ நான் இந்த பேரிச்சம்பழம் ஒன்று இல்லை
உனக்கு பிடிக்குமா பேரிச்சம்பழம் கேக்? பிடிக்காதா?
ஆகும் ஆகும்.
ம், நல்லா இருக்கும்.
ம் கஜுவெல்லாம் விட்டுச்சு பாதி பாதியாக போட்டு வந்தோடய நல்லா இருக்கும்.
என்னண்டு?
கஜுவெல்லாம் பாதி பாதியாக உடைச்சு போட்டோடய நல்லா இருந்தாலும்.
ம், இது எங்களுக்கு தானே என்ன சாப்பிட்ற நேரங்களில் சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன மச்சி டீ குடிக்கிற நேரம் எடுத்து சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
என்ன?
நீங்களும் அப்போ அவனு செஞ்சு நான் பார்த்துக்கணும் தான் இருந்தேன். உங்கள்கிட்ட அவனு இல்லாட்டிக்கும் வேறு அதெல்லாம் வந்து செஞ்சு பாருங்க. அம்மா சொன்னதில்ல இது நீங்கள் நல்லா இருக்கும். இது நல்லா தான் இருக்குது. இனிப்பாகவும் கட்டியாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. சரி, நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.